தேடினார் கடுகிலும் சிறு மலை தேடலாம், தேடி தேடி ஓடினால் புல்லிலும் ஒரு பழம் காணலாம், ஓடி ஓடி நாடினார் கல்லிலும் நரவினை காணலாம், நாடி நாடி வாடினால் பின்புதான் வருமவன் மணிரதம் வாழ்த்து பாடி என்று சொல்கிறார். கிருஷ்ண பரமாத்மா தூதுக்காக போகிறார். துரியோதனன் எதுவும் இல்லை என்று சொல்லிவிட்டான். ஒவ்வொரு வீடாக போய் தங்கலாம் என்று, எந்த வீட்டிலே தங்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மாளிகையாக போய் தன்னுடைய ரதத்தை நிறுத்தி நிறுத்தி பார்க்கிறார். எல்லோரும் என் வீடு என்று சொன்ன பொழுது விதுரர் மட்டும் தன்னுடைய மாளிகை இந்த சிறு குடில் உங்களுடையது என்று சொன்னார் என்று சொன்னால் இறைவன்தான் எல்லாம் என்கின்ற அந்த ஞானத்தை அவர் பற்றி கொண்டார். ஸ்ரீ வித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யா அபிநவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பிற்குரியவர்களே, கவியரசர் கண்ணதாசனுடைய கிருஷ்ணர் அந்தாதி பாடல்களை சிந்திக்கக்கூடிய மாபெரும் பெற்றினை பெற்றிருக்கிறோம். வாழ்வியலோடு பக்தியை நமக்கு அள்ளித்தரக்கூடிய அருமையான பாடல்களாக அவர் நமக்கு அருமையாக தந்திருக்கிறார்கள். அத்தகைய அழகான பாடல்கள் ஒவ்வொன்றும் நமக்கு வாழ்க்கையிலே நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான அருமையான செய்திகளை தந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையிலே தான் இந்த பாடல் நமக்கு ஒரு உயர்ந்த செய்தியை தருகிறது. இந்த பாடலிலே எம்பெருமான் எப்படியெல்லாம் இறைவனை தேட வேண்டும் என்று சொல்கிறார், எப்படி இறைவனை நாட வேண்டும் என்று சொல்கிறார், எப்படி இறைவனை பாட வேண்டும் என்று சொல்கிறார், எப்படி இறைவனை பணிய வேண்டும் என்று சொல்கிறார். ஆகையினாலே இறைவனை பணிய, பாட, தேட, தேடினார் கடுகிலும் சிறு மலை தேடலாம், தேடி தேடி ஓடினால் புல்லிலும் ஒரு பழம் காணலாம், ஓடி ஓடி நாடினார் கல்லிலும் நரவினை காணலாம், நாடி நாடி வாடினால் பின்புதான் வருமவன் மணிரதம் வாழ்த்து பாடி என்று சொல்கிறார். தேடினார் கடுகிலும் சிறு மலை தேடலாம். கடுகு என்பது ரொம்ப சின்னமானது. அந்த சின்ன கடுகுக்குள்ளே ஒரு மலையை பார்க்க முடியுமா என்று கேட்டால், தேடுதல் என்பது இந்த உலகத்திலே மிக அவசியமான விஷயம். மனிதன் சோம்பி கிடக்கக்கூடாது, மனிதன் சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு விஷயத்தை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி தேடிக்கொண்டே இருப்பது என்பது ஒரு தவம் போல. அந்த தேடிக்கொண்டே இருப்பதற்கு என்ன வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரிய பொறுமை வேண்டும். ஒரு பொருளை நாம் தொலைத்து விட்டோம் என்று சொன்னால் தேடுபவர்களிடத்திலே பெரும்பாலும் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்று சொன்னால் படபடப்பு இருக்கும். அப்படி தேடுகிறேன் என்று சொல்லி அங்கேயும் இங்கேயுமாக உழற்றுவார்களே தவிர, அப்படி படபடப்போடு எந்த விஷயத்தை தேடினாலும் நிச்சயமாக அந்த பொருள் அகப்படாது.
அப்படி தேடுபவர்களுக்கான அடிப்படை விஷயம் என்னென்று சொன்னால் பொறுமை, நிதானம். அந்த பொறுமையும் நிதானமும் இருந்தால் அந்த தேடுதல் இருக்கிறதே அது எளிதாக நடந்துவிடும். எந்த ஒரு பொருளையும் தொலைத்து விடலாம். தொலைத்த பிறகு நாம் தேடுதல் என்பது இருக்கிறதே, அந்த தேடுதலிலே பொறுமை மிக மிக முக்கியமான விஷயம். எங்கே வைத்தோம் என்று யோசிப்பதும் தேடுவதுமாக அவசியமாக இருக்கிறது. அப்படி தேடுதல் என்பது எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால், ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் யார் பொறுமையோடு இருக்கிறார்களோ, என்றைக்கு நம்முடைய கையிலே ரிமோட் கண்ட்ரோல் வந்ததோ அப்பொழுதே நம்முடைய பொறுமையெல்லாம் பறந்து போய்விட்டது. ஒரு தொடரை பார்த்து கொண்டே இருக்கிறோம், அதிலே விளம்பரம் வந்துவிட்டால் உடனே அடுத்ததற்கு மாற்றுகிறோம், அதிலே விளம்பரம் வந்துவிட்டால் இதற்கு வருகிறோம். எதையாவது முழுமையாக பார்க்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய மனம் அதற்கு ஒத்துப்போவதே கிடையாது. அப்படி எந்த இடத்திலும் ஒரு இடத்திலே போய் வரிசையாக நிற்க நமக்கு முடியவில்லை. ஒரு கோயிலிலே போய் சாமி கும்பிட போனாலும் அங்கேயும் எப்படியாவது ஆட்களை பிடித்து முதலிலே போய் கும்பிட்டு விடலாமா என்று பார்க்கிறோம். ஒரு கடையிலே காத்திருக்க மறுக்கிறோம். எங்கேயுமே நாம் ஒரு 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 குறிப்பிட்ட நேரத்திற்கு மேலே இருப்பதற்கான அந்த சிந்தனையே அற்று போனவர்களாக நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு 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 விஷயத்தை பார்ப்பது என்று கொண்டாலும் கூட இப்பொழுது எப்படி வந்து விட்டது, எல்லாம் ஒரு நிமிஷ வீடியோவா நாம் பார்க்கலாம், 3 நிமிஷமா, 5 நிமிஷமா, 7 நிமிஷமா என்றால் யோசிக்க தொடங்கிவிட்டார்கள். என்ன காரணம்? நாம் அப்படி பரபரப்பாக போய்கொண்டே இருக்கிறோம். அப்படி பார்க்கிறோமே, அதையாவது நன்றாக உள்வாங்கி நிதானமாக பார்க்கிறோமா என்று கேட்டால் அதுவும் கூட அற்ற நிலையிலே நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் தேடுதலுக்கான மிகப்பெரிய தேவை என்று சொன்னால் பொறுமை, நிதானம். தேடினால் கடுகிலும் சிறு மலை தேடலாம். கடுகுக்குள்ளே மலையை தேடக்கூடிய அளவிற்கு உலகத்திலே சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ளே கூட ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒளிந்திருக்கிறது. நீங்கள் தேடக்கூடிய அந்த சின்ன பொருளுக்குள்ளாக, நீங்கள் தேடக்கூடிய அந்த சின்ன செய்திக்குள்ளாக ஒரு மலையளவுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ரகசியம் ஒளிந்திருக்கிறது என்று நமக்கு சொல்லாமல் சொல்லுகிறார். தேடினார் கடுகிலும் சிறு மலை தேடலாம். தேடி தேடி ஓடினால் புல்லிலும் ஒரு பழம் காணலாம். புல் என்பதே ரொம்ப சின்னது. ஆனால் புல்லையே நாம் எப்படி அவமதிப்பது போலே தான் பார்க்கிறோம். ஆனால் என்னை போய் புல்லு மாதிரி பார்க்கிறான், புல்லா மதிக்கிறான்டாங்கிறான். அப்ப அந்த புல் இருக்கிறதே அதுவே ரொம்பவும் சிறியது என்று சொன்னால் அதற்குள்ளாக கூட நீங்கள் பொறுமையோடு தேடினால் ஒரு பழத்தை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். தேடி தேடி ஓடினால் புல்லிலும் ஒரு பழம் காணலாம். ஓடி ஓடி நாடினால், அப்படி நாம் ஓடி ஓடி தேடி தேடி பார்க்கிற பொழுது எதை நாடப் போகிறோமோ அதை நாடினால் கல்லிலே கூட நாம் தேனை காணலாம். நரவு என்று சொன்னால் தேன். கல்லுக்குள்ளே எப்படி நரவு வரும், தேன் வரும் என்று சொன்னால், நாம் முயற்சி செய்தால், நாம் அந்த இடத்திலே பொறுமையோடு நிதானத்தோடு அணுகினோம் என்று சொன்னால் கல்லிலே கூட தேனை கண்டுபிடிக்கக்கூடிய மிகப்பெரிய வல்லமை நமக்கு இருக்கிறது. அத்தகைய வல்லமை இருந்துவிட்டால் இறைவனுடைய அருள் நம்மை நாடி வந்துவிடும்.
கிருஷ்ண பரமாத்மா தூதுக்காக போகிறார். துரியோதனன் எதுவும் இல்லை என்று சொல்லிவிட்டான். ஒவ்வொரு வீடாக போய் தங்கலாம் என்று, எந்த வீட்டிலே தங்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மாளிகையாக போய் தன்னுடைய ரதத்தை நிறுத்தி நிறுத்தி பார்க்கிறார். பீஷ்மர் சொல்லுகிறார், பகவானே, இது என்னுடைய வீடு, என்னுடைய மாளிகை, இங்கே வாருங்கள், இங்கே தங்கியிருங்கள், உங்களுக்கு எல்லா விதமான வசதிகளை தருகிறோம். அந்த மாளிகையிலிருந்து ரதம் நகருகிறது. துரோணர் என்னுடைய வீடு, இங்கே வாருங்கள். கிருபர் என்னுடைய வீடு, இங்கே வாருங்கள். அந்த அரண்மனையிலே உயர் பதவியிலே இருக்கிறவர்கள் எல்லாம் என்னுடைய வீடு, என்னுடைய வீடு என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ரதம் நகர்ந்து கொண்டே போகிறது. ஒரு எல்லையிலே விதுரருடைய வீடு இருக்கிறது. விதுரர் வேகமாக ஓடி வருகிறார். பகவானே, இது உங்களுடைய வீடு, என்னுடைய சிறிய குடிசை, இது உங்களுடையது. நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இதிலே தங்கிக் கொள்ளலாம். உங்களுடைய அருளினாலே நான் இதிலே தங்கி இருக்கிறேன், நீங்கள் வாருங்கள் என்று சொன்ன உடனே எல்லோரும் என் வீடு என்று சொன்ன பொழுது விதுரர் மட்டும் தன்னுடைய மாளிகை இந்த சிறு குடில் உங்களுடையது என்று சொன்னார் என்று சொன்னால் இறைவன்தான் எல்லாம் என்கின்ற அந்த ஞானத்தை அவர் பற்றி கொண்டார். அப்படியே வீட்டிற்குள்ளே அழைத்து கொண்டு வருகிறார். பகவான் வந்தவுடனே அவருக்கு தலைகால் புரியவில்லை. எங்கே அமர்த்துவது, எங்கே உட்கார வைப்பது, என்ன கொடுப்பது என்று தெரியாமல் அப்படியே ஆசனத்தை எல்லாம் தலைகீழாக போடுகிறார். அதற்குள்ளும் பகவான் அமர்ந்து கொள்கிறார். பழத்தை எடுத்து வருகிறார், பழத்தை உரிக்கிறார். பழத்தை உரித்து விட்டு பழத்தை கீழே போட்டுவிட்டு தோலை கொடுக்கிறார். பகவான் அந்த தோலையும் கூட அன்பாக வாங்கி சாப்பிடுகிறார். அப்படி ரொம்பவும் மகிழ்ச்சியாக பகவான் அந்த வீட்டிலே தங்கியிருந்தார் என்று சொன்னால் அதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், எல்லோரும் இது என் வீடு என்று சொன்னார்கள், என்னுடைய மாளிகை என்று சொன்னார்கள், என்னுடையது என்று சொன்னார்கள். இந்த உலகத்திலே என்னுடையது என்று எதுவுமே இல்லை. இந்த உலகத்திலே எல்லாம் இறைவன் தந்திருப்பது. இறைவனுடையதான் இந்த உலகம். நாம் இந்த உலகத்திலே வாடகைக்கு வந்திருக்கிறவர்கள், இந்த உலகத்திலே விருந்தாளிகள் போல தங்க வந்திருக்கிறவர்கள். அப்படி விருந்தாளிகள் போல வந்திருக்கிறவர்கள் இறைவனுக்கே நாம் ஏதோ கொடுக்க போகிறோமோ என்ற ஒரு உயர்ந்த சிந்தனையிலே நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் இறைவனுடையதுதான் என்ற ஞானம் அந்த விதுரரிடத்தில் இருந்ததினாலே விதுரர் மாளிகைக்குள்ளாக எம்பெருமான் பிரவேசம் செய்தார் என்பதுதான் நமக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய செய்தி. ஆகையினாலே நம்மிடத்திலே பொறுமை, நிதானம், பக்தி, மிகப்பெரிய அன்பு இருந்துவிட்டால் இறைவன் நம்முடைய மாளிகையையும் தேடி வருவார். அந்த இறைவன் வந்துவிட்டார் என்ற ஒரு மிகப்பெரிய பக்தி பெருக்கினாலே நாம் என்ன செய்தாலும் இறைவன் நம்மை ஏற்றுக்கொள்வார் என்கின்ற செய்தியைத்தான் நாம் தேட வேண்டும், நாட வேண்டும், ஓட வேண்டும், அவனுடைய திருவடியை பற்றி கொள்ள வேண்டும் என்று அழகாக சொல்லுகிறார். தேடினார் கடுகிலும் சிறு மலை தேடலாம், தேடி தேடி ஓடினார் புல்லிலும் ஒரு பழம் காணலாம், ஓடி ஓடி நாடினார் கல்லிலும் நரவினை காணலாம், நாடி நாடி வாடினால் பின்புதான் வரும் அவன் மணிரதம் வாழ்த்துப்பாடி என்று சொல்லுகிறார். அவனுடைய மணிரதம் வாழ்த்துப்பாடி நம் இல்லங்களுக்கும் வரட்டும். நாமும் இறைவன் அருளால் சிறந்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.